4 முனை போட்டி இன்னைக்கு இருக்கிற அதே சூழல், அதே கட்சிகள் அங்கங்கே செட்டில் ஆனாங்கன்னா அட்வான்டேஜ் திமுக தான்.
இப்போ ஓபிஎஸ் என்ன பண்ணுவார் நீங்க நம்புறீங்க?
அவருக்கு ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப குறைவாகிட்டே வருது. இன்னைக்கு சூழல்ல அல்லது சமீபத்திய சில தேர்தல்களில் என் வாக்கு வங்கி இதுதான்னு சொல்ற வாய்ப்புள்ள உரிமையுள்ள ஒரே தலைவர் அது சீமான் தான். நாடறிந்த ஒரு பிரபலம் அரசியலுக்கு வருகிற போது என்னை போன்றவர்கள் ஒரு ரேட்டை இலக்கத்தில் வாக்கு வாங்குவார், ஒரு 10% வாங்குவார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற போது, அதில் ஓரளவு உண்மையும் இருக்கிற போது அவர் எல்லோருடைய வாக்குகளையும் தான் கவர்வார்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஜனநாயகன் தொந்தரவு, சிபிஐ தொந்தரவு இதெல்லாம் பார்த்து வெறுத்து போய் விஜய் வந்து என்டிஏ கூட்டணியில் ஒரு சாலை எடுத்துட்டு போட்டுருவாரு அப்படிங்கிற அப்படி ஒரு செய்தி வருது.
நான் மறுக்கவே மாட்டேன். ஏன்னா அரசியல்வாதி யாரையும் நான் நம்பவே மாட்டேன். விஜய் போய் அந்த அணியில சேர்ந்தா மிக நிச்சயமாக அது வெற்றி கூட்டணி தான். அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை.
ஆ ஆ
உற்சாகம் அதிமுக வரும், எடப்பாடி முதலமைச்சர் ஆயிடுவார், விஜய் துணை முதலமைச்சராகவும் ஆகக்கூடும்.
ஆ பவன் கல்யாண் ஆயிடுவாரு.
ஆனால் விஜயினுடைய அரசியல் வளர்ச்சி அதோட முடிவுக்கு வந்துடும்.
ஸோ இந்த தேர்தலில் திமுக கூட்டணி பலமா இருக்கா இல்லை இன்னும் சில கட்சிகள் சேர்ந்தா பிழைக்குமா?
இனிமேல் சேர்றதுக்கு கட்சிகள் இல்லை, அவங்க ஆல்ரெடி கூட்டணி பலத்தோடு தான் இருக்கிறாங்க. அந்த தேவையும் கட்டாயமும் அதிமுகவுக்கு தான் தேவைப்பட்டது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி பயணிக்கிறாங்க.
திமுக அப்ப இன்னைக்கு எலெக்ஷன் வச்சா திமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? இந்த இந்த
திமுகவுக்கு தான் ஒரு ஸ்டெப். இந்த 4 முனை போட்டி இன்னைக்கு இருக்கிற அதே சூழல், அதே கட்சிகள் அங்கங்கே செட்டில் ஆனாங்கன்னா அட்வான்டேஜ் திமுக தான். அதை உடைக்கிறதுக்கு அதிமுக என்ன வியூகங்கள் வச்சிருக்கிறாங்க, ஆளுகிற பிஜேபி என்ன வியூகம் வச்சிருக்கு, மத்தியில் ஆளுகிற பிஜேபி.
ம் ம்
இது இன்னையிலேருந்து அமைச்சர்களை நோக்கிய பாய்ச்சல்கள் அதிகமாகலாம் சில தகவல் வருது, குடைச்சல் கொடுப்பாங்கன்னு.
ஆ
இதையும் தான் மக்கள் பழகிட்டாங்க. இந்த குடைச்சல் எதுக்கு கொடுக்குறாங்க, எந்த நேரத்தில் கொடுக்குறாங்க, அவங்க நோக்கம் என்ன, இதெல்லாம் அரசியல் புரிந்த மக்களுக்கு நல்லா தெரியுது.
ம் ம்
ஸோ அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் நான் நினைக்கல.
ம்
அமைச்சர் நேரு மேலே இவ்வளோ ஊழல் புகார் இருக்குது, லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு 3 கடிதம் அமலாக்கத்துறை எழுதுறாங்க டிஜிபிக்கு.
ம் ம் ம்
அதை பத்திரிகைக்கு கொடுத்தது யார், கொடுத்தனுடைய நோக்கம் என்ன சொல்லுங்க சார்? முழுக்க முழுக்க அரசியல் தானே. சரி, எஃப்ஐஆர் போடுங்க எஃப்ஐஆர் போடுங்கன்னு இவ்வளவு சட்டத்தின் மீது ஒரு ஆர்வம் கொண்டு ஒரு குற்றத்தை தடுக்கணும், நடந்த குற்றத்துக்கு தண்டனை வாங்கி தரணும் இவ்வளவு மெனக்கெடுகிற அமலாக்கத்துறை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கிட்டத்தட்ட 8 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட்டே போட்டிருக்காங்க சில பேர் மேலே.
ஆமாம் ஆமாம். ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி ஒரு ECIR போட்டாங்களா? அவங்களுடைய எஃப்ஐஆர் போட்டு விசாரணை தொடங்கினாங்களா? ஒருத்தர் வீட்டுக்குள்ளே போனாங்களா? போகலை. ஏன் போகலை? அரசியல் தான். அதனால தான் சொன்ன மக்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. குடைச்சல் கொடுக்கலாம். அவங்க அந்த இப்போ இருக்கிற மந்திரிங்க மனசுல ஒரு 10-20 பேர் தூக்கத்தை கெடுக்கலாம், பீதியை உண்டாக்கலாம்.
இல்லை, ஒரு 2-3 பேர் வந்து ஜெயில் வரை போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
சார் இதெல்லாம் நீங்க போட்டு நடத்தி அனுப்புங்க, யார் வேணான்னா. இந்த ஆர்வத்தை ஏன் அந்த தவறு செய்தவன் மேலே ஆல்ரெடி எஃப்ஐஆர் இருக்கு, சார்ஜ் ஷீட் இருக்கவங்க மேலே திரும்பி கூட பார்க்கலையே ஏன்னு கேள்வி கேட்கிற அறிவுள்ள மக்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறாங்க. பிஜேபி அதைத்தான் புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க.
பிஜேபி இந்த இந்த தேர்தலில் சுத்தமாக அண்ணாமலையை ஓரங்கட்டி எதை பேசும்போது கூட யாரோ ஒருத்தரும் அண்ணாமலை பேச்சு எடப்பாடி சொன்னாங்க.
இல்லை, அப்படி சொல்ல, யாரு சொன்னா யாரு சொல்லல அப்படின்னு இல்லை. அண்ணாமலையை முழுமையாக புறக்கணிக்க முடியாது. அவரை ஒரு தனித்த அடையாளமுள்ள ஒரு பிரபலமா வளர்த்து விட்டதே பிஜேபி தான்.
ம்
மோடியும் அமித்ஷாவும் அதுக்கு ஆசீர்வாதத்தோட தான் அது நடந்துச்சு. அந்த அளவுக்கு சுதந்திரமாக தான் நினைக்கிறதெல்லாம் பேசி கூட்டணியை உடைந்தாலும் பரவாயில்லன்னு உடைச்சே காமிச்சிட்டார் அவர். அவர் பயன்படுத்திய சில வார்த்தைகளால தான் 2024 பிஜேபி அதிமுக கூட்டணி உடைஞ்சது.
ம் ம் ம்
எடப்பாடி வெளியே போனார்.
சரி.
அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு சுதந்திரம் கொடுத்து அவருக்கென ஒரு தனி செல்வாக்கை வளர்த்து விட்ட பிறகு அந்த அண்ணாமலையை நீங்க அவ்வளோ எளிதில் புறக்கணிக்க முடியாது.
ம். இல்லை, அண்ணாமலையுடைய செல்வாக்கு வந்து ஒரு அளவுக்கு மேலே கட்சியை வளர்க்கவில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
இல்லை, அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். மாநில தலைவர் பதவியை அடுத்து அவருக்கு நீட்டிக்கலாமா, இல்லை வேற ஆளை கொண்டு வரலாமா, இல்லை கம்யூனல் ஈக்குவேஷன் ஒன்று பார்த்து தேவர் சமுதாயத்திலேருந்து ஒருத்தர் கொண்டு வந்தால் சவுத்தில் கொஞ்சம் அப்படின்னு பல கணக்கு போட்டு தான் ஒரு தலைமை முடிவெடுக்கும்.
இப்போ ஓபிஎஸ் என்ன பண்ணுவார்னு நீங்கள் நம்புறீங்க?
தெரியல, அவ்வளவு நம்பிக்கைக்குரியவராக அல்லது ஒரு முடிவெடுத்தால் அதில் உறுதி படைத்தவராக இருந்தவர் அல்ல ஓபிஎஸ்.
ம்
ஆனாலும் அவர் அவ்வளோ எளிதில் அவரை புறக்கணிக்க முடியாது. தனிநபராக இருக்கலாம், அவர் மீது அபிமானம் கொண்ட அவருடைய சமூகத்து மக்கள் இருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம்.
வாக்குகள்னு சொல்லி கொச்சைப்படுத்த வேண்டாம், லிட்டரலாக பார்த்தா வாக்குகள் தான்.
ம்.
நம்ம ஆள் அப்படின்னு நினைக்கிற மக்கள் அவர் மேலே இன்னும் அபிமானத்தோடு இருக்கிற போது தான் ஓபிஎஸ் என்ன பண்ண போறா நீங்களும் கேட்குறீங்க, நானும் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நல்ல சரி.
அவருக்கு ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப குறைவாகிட்டே வருது. என்ன செய்யறாருன்னு பார்ப்போம்.
இல்லை, அவர் தனி மனிதனா ஒரு கட்சிக்கு போகிறா, இல்லை உரிமை மீட்பு குழுக்காக அவர் சீட்டு வாங்குவாரா?
தெரியல, இருக்கிற வாய்ப்பு இருக்கு. ரெண்டு வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்றேன்.
ம்.
அவருடைய மனசாட்சி தான் பதில் சொல்லி ஒரு முடிவு எடுக்க வைக்கணும். அதை தாண்டி வாதிக்கிற அளவுக்கு அது பெருசா நான் எடுக்கல.
இல்லை, என்னதான் அரசியலில் வந்து இங்கேயும் எங்கேயும் ஓடுறது சகஜமாக இருந்தால் கூட இவர் டிஎம்கேக்கு போனால் அது ரொம்ப ஒட்டாது இல்லையா?
போன அன்னைக்கு பேசுவோமே அதை. ஏன் அவரே என்ன பத்தி வாய் திறக்காத போது, ஏன் சார் இப்படி போனா எப்படி சார், இது அக்கிரமம் இல்லையா சார், அது கடவுளுக்கே அடுக்குமா சார் அப்படின்னா அவர் அறிவிக்கட்டும் சார் பேசும். இப்போ தினகரனுக்கு 3 சாய்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னேன்.
சரி.
என்ன சார் அம்மா பேர்ல இப்ப கட்சியை வச்சுக்கிட்டு திமுகவுக்கு போறேங்கிற எங்க சொன்னாரு? சரி, போன அறிவாலயத்து வாசல்னு இதே மாதிரி பேட்டி கொடுப்பார்ல, அன்னைக்கு பேசிட்டு போறது. இன்னைக்கு அதெல்லாம் அர்த்தம் இல்லாத போயிடுச்சா? ஒருவேளை நம்ம பேசியிருந்தோம்னா, ஏன்னா இவர் இந்த முடிவு எடுக்கிறார், நீங்க உட்காந்து அன்னைக்கு மாங்கு மாங்குன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, நம்மளை கிண்டல் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
ம்.
ஸோ ஒருவர் ஒரு முடிவை எடுக்கட்டும், அதன் பிறகு அதனுடைய தாக்கத்தை பேசலாம், யூகம் பண்ணலாம், ஒரு அளவுக்கு யூகம் பண்ணலாம், அவ்வளவுதான்.
நான் என்ன சொல்கிறேன், ஆனானப்பட்ட தினகரன் எடப்பாடி வந்து துரோகத்துக்கு நோபல் பரிசே கொடுக்கலாம்னு சொன்னார். அப்படிலாம் சொன்னவரே அங்கே போன போது ஏன் ஓபிஎஸ் போக முடியாது?
அது ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும். நீங்கள் தினகரனுடைய அமமுகங்கிற கட்சியை தொடங்கின அன்னைக்கு அவர் பேசின வார்த்தைகள்ல இருந்து கடைசியாக அவர் என்டிஏல சேர்றதுக்கு முன்னாடி கொடுக்குற அந்த ப்ரெஸ் மீட் வரைக்கும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இடத்துலயும் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அதிமுகவை மீட்பதற்கான ஒரு கருவிதான் அமமுக அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம் ம்
எடப்பாடியை கடுமையாக விமர்சிப்பார்.
ம்.
அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ஆமாம் ஆமாம்,
அந்த கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரா? இப்போ வேற திமுக போயிருந்தா அம்மாங்கிற பேரை சொல்றதுக்காக தினகரனுக்கு அந்த தார்மீக உரிமை இருந்திருக்குமா?
வந்துட்டார்.
இருந்திருக்குமா?
இருக்காது,
அந்த மேடையில் ஏறி ஜெயலலிதாங்கிற பேரை உச்சரிக்க முடியுமா?
முடியாது.
என்னங்க நான் உங்க கூட்டணிக்கு வந்திருக்கிறேன், எங்கள் அம்மா படத்தை வைக்கல, தினகரனால் கேட்டிருக்க முடியுமா? எங்கள் அம்மா புகழ், எங்கள் ஜெயலலிதாவின் புகழை நீட்டிக்க செய்கிற, அவருடைய புகழை ஓங்க செய்கிற அளவுக்கு திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து அமல்படுத்துவோம், ஏங்க நீங்கள் சொல்ல ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்க முடியுமா?
எவ்வளவோ சங்கடங்கள் இருக்கு. எந்த முடிவு அவர் எடுத்திருந்தாலும், விஜய் கிட்ட போயிருந்தாலும் சொந்த பிரச்சனைக்கே வாயை திறந்து பேசாத விஜயை நம்பி இப்படி அரசியல் தெரிஞ்ச தினகரன் போயிட்டாருன்னு அதுவும் விமர்சனத்தை பாயிருக்கும்.
ம். ம்.
ரெண்டு பெரிய அணிகள் களத்தில் இருக்கிற போது அரசியலே தெரியாத தவெக தொண்டர்களை நம்பி இவர் எப்படி போய் களத்தில் இறங்கியிருப்பார்? அதுவும் ஒரு மைனஸ் தானே. ஸோ ஒரு ஒரு வாய்ப்புலையும் இருக்கிற ப்ளஸ் மைனஸை சிந்திச்சு பார்த்து தான் அவர் இந்த முடிவுக்கு வந்திருப்பார்.
ம்.
ஓபிஎஸும் இப்போ அந்த யோசனையில தான் இருப்பாருன்னு நான் சொல்கிறேன்.
எந்த யோசனை இல்லை.
என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் பாதிப்பு குறைவு அப்படின்னு அவர் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வரட்டும் சார். நீங்கள் ஏன் சார் பதறீங்க?
இல்லை, ஓபிஎஸ் நல்ல ஓட்டு வாங்கிறார் எம்பி எலெக்ஷன்.
அதுக்கு பிஜேபி என்கிற ஒரு அணியில் இருந்தார். அவர் மீது அபிமானம் இருந்தது, அனுதாபம் இருந்தது.
ம்.
இப்பயே அது இருக்குன்னு நான் நம்புறேன்.
ம்.
ஆனால் அது ஒரு அணியோடு சேர்ந்து இருக்கிற போது அதனுடைய பலம் வேற, தனித்த ஓபிஎஸ்ஸாக இருக்கும்போது ஒரு பலம் குறைவுன்னு நான் சொல்லுவேன்.
சரி
பலமே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சரி, காங்கிரஸ்காரங்க ரொம்ப பேசுறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஓட் பேங்க் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தனிச்சு கணக்கு போடுறதுக்கு வாய்ப்புகள் கருவிகள்லாம் வரல சார்.
ஏன்னா ஒரு 5% கூட இருக்குமா? அது கம்மியா இருக்குமா?
நம்ம சொல்லிக்கலாம் 10% இருக்க வாய்ப்பு இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரலாமே தவிர 2 3 நம்ம தாஜ்தாரா சார் இப்படி போட்டு சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த சர்டிஃபிகேட் உனக்கு 3.5% உனக்கு 7.5% யூகம் பண்ணலாம். தனிச்சு நின்று காட்டும் சீமான் மாதிரி தனியாக நின்றுதான் அவரை தவிர வேறு யாருக்குமே எங்கள் ஓட் பேங்க் உள்ளன்னு சொல்கிற உரிமையே இல்லையா சார்? வாய்ப்பே இல்லையா சார்? இப்போது நாங்கள் 18% வாங்கிட்டோம்னு சொல்லுவாங்க. அண்ணாமலை அமித்ஷாலாம் வரும்போதெல்லாம் தூக்கி காட்டுறாங்க 18%.
ம்.
யாரு? அந்த அணி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வாக்கு வங்கி தான் 18%.
ம்.
அதுலேயே பிஜேபி மட்டுமே 11.5ன்னு ஏதோ ஒரு கணக்கு சொல்லுவாங்க.
ம்.
என்ன கணக்கு அது? ஹம்பக்கு.
<laughs>
மதுரையில் 2ஆம் இடம் வந்துச்சு பிஜேபி.
ம்.
உங்கள் ஓட்டிலே வந்தீங்க. அங்கே ஓபிஎஸ் தினகரனும் அங்கே உங்கள் அணியில் இருந்தாங்க, சரிதானா? மேலூர் தினகரனுடைய வாக்கு வங்கி இருக்கிற ஒரு ஒரு 30-40 தொகுதியில் அது பிரதான தொகுதி.
ம்.
அது மதுரை நாடாளுமன்றத்துக்குள்ளே வருது. திருப்பரங்குன்றம் திருமங்கலம் அவருடைய ஜாதிய ஓட்டுகள், அந்த சமுதாயத்து ஓட்டுகள் எவ்வளோ இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியும். ஸோ அது பிஜேபிக்கு மட்டுமே கிடைச்ச 11.5 சொல்ல முடியாது. ஓபிஎஸ் 3.5 லட்சம் ஓட்டுக்கிட்ட வாங்கினார் ராம்நாட்டில். அந்த 3.5 லட்சம் ஓட்டும் நான் சொல்கிற மாதிரி அபிமானம் உள்ள ஓபிஎஸ் வாக்குகளா?
ம்.
அங்கே பிஜேபி ஓட்டு இருக்குது. அங்கே பிஜேபி தனியாக நின்னே 1 லட்சம் ஓட்டு வாங்கிச்சு திருநாவுக்கரசர் இருந்த காலங்கள் எல்லாம் நான் நினைக்கிறேன்.
கலந்துருக்கு. ம்.
அப்போது இந்த கட்சிக்கு ஒருத்தர் வேட்பாளர் நிற்கிறனா எங்கள் ஓட்டு இவ்வளோதானே பிரித்து யாராலையும் சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஆசைக்கு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இன்னைக்கு சூழல்ல அல்லது சமீபத்திய சில தேர்தல்களில் என் வாக்கு வங்கி இதுதான்னு சொல்ற வாய்ப்புள்ள உரிமையுள்ள ஒரே தலைவர் அது சீமான் தான். ஏன்னா தனியாக நின்று காமிச்சார், ஓட்டை காட்டுறார்.
ம்.
யாரால மறுக்க முடியுமா?
சரி, அதிமுகவுக்கு வந்து, அதிமுக மட்டும் நம்ம பேசுவோம். அதிமுகவுக்கு வந்து பழைய ஓட் பேங்க் இன்னைக்கும் 1.5 கோடி 1.5 கோடின்னு கதை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஓட் பேங்க் எவ்வளோ இப்போ எரோட் ஆயிடுச்சுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
நிச்சயமா எரோடா இருக்கு. ஆனால் இந்த உற்சாகம் இருக்குல்ல, ஆஹா திருப்பி சேர்ந்துட்டாங்கங்கிற ஒரு உற்சாகம் இருக்குல்ல.
ஆமாம்.
இப்போ தினகரனுக்கு ஒரு நெருக்கடி இருந்தது, யாருமே அதை மறுக்க முடியாது.
சரி
அவர் ஒரு முடிவெடுத்து கொஞ்சம் இறங்கி வந்து என்டிஏல சேர்ந்ததுல ஆச்சரியம் இல்லை.
சரி.
எடப்பாடி இவ்வளோ சீக்கிரம் ஒரு ஜெல்லாகி அல்லது ஜெல்லாகிற மாதிரியாவது நடிக்கிறதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வருவார் நான்லாம் நினைக்கவே இல்லை.
ம். ம்.
நான் நிஜமா அதை மனசு விட்டு சொல்கிறேன், எனக்கு இதில் எந்த தயக்கமும் இல்லை. இவ்வளவு சீக்கிரத்தில் தினகரன் அவர் அகாமடேட் பண்ணிக்குவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதில் அவருடைய சுயநலமும் இருக்கலாம், பெருந்தன்மை இருக்கலாம், கட்சி நலன் இருக்கலாம், எதிர்காலத்தில் அதிமுக நல்லா இருக்கும்னு நினைக்கலாம், இழந்து போன வாக்கு வங்கியை மீட்டெடுக்கலாம்னு நினைச்சிருக்கலாம்.
அதான்.
காரணம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும்.
ம்.
இவ்வளவு சீக்கிரம் ரெண்டாவது நாளே சகோதரர் தினகரன் சொல்ல, அவர் அன்பு சகோதரன் சொல்ல, தப்பு இல்லை.
ம். ஆமா.
அப்படிலாம் இன்னும் ஒன்னா இருந்தவங்க தானே சார்.
ஆமா, ஆமா.
சார் முதலமைச்சராக எடப்பாடி தேர்ந்தெடுக்கிற அந்த நைட்ல என்னவெல்லாம் நடந்துச்சுன்னு தினகரனுக்கும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியல சார்.
ம்.
பழைய நினைவுகள் நிழலாடும்ல, ஆயிரம் நடுவில் அடிச்சுக்கிட்டோம்.
ஆமா. ஆமா.
அந்த இரவு கூவத்தூர்ல நடந்தது ஞாபகம் வந்திருக்கும்ல, அந்த நன்றி உணர்ச்சி எடப்பாடிக்கு இருக்கும்.
நிச்சயமா.
நம்மால் தானேங்கிற ஒரு எண்ணம் தினகரனுக்கும் இருந்திருக்கலாம்.
ம். ஸோ இப்போ சசிகலாவோட ரோல் இதுவாக இருக்குமே.
அவர் ரோல் என்னன்னு நான் யாருன்னே சொல்ல மாட்டாரு.
ஒன்றுமே இல்லை.
திமுகவுக்கு சவால் விட்டாரு, எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல ஏதோ இருக்கா, யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, நான் ஒரு இருக்கிறத மறந்துட்டீங்களான்னாரு. இப்படிதான் சிரிச்சாங்க எல்லாரும். அப்படி சிரிக்க வச்சது காரணம் சசிகலா தான். நீங்க இருக்கிறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்றதுதான் கேள்வியா இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ண போறார் அப்படின்ற ஒரு பிளானை வெளியில சொல்லாத வரைக்கும் அவர் நகர்வுகள் காய் நகர்த்தல்களை பத்தி சீரியஸா எடுத்து என்னால பேச முடியல.
ம். இன்னைக்கு சசிகலாக்கான ஒரு ஓட் பேங்க் எதுவும் இருக்கா?
கண்டிப்பா நான் இந்த ஓபிஎஸ் பத்தி சொல்றேன் இல்லையா, அதே அளவுக்கு அல்லது அதை விட அதிகமா சசிகலா மீது அபிமானம் உள்ள தேவர் சமூகத்து மக்களும் இருக்கிறாங்கல்ல, அதனாலதான் அதை இப்படி என்ன பண்ண போறோம்னு சொல்லாம இப்படி இருக்கிறாரே, நம்ம அவரை பத்தி ரெண்டு லைன் பேசுறோம்.
ஆமா. ம். இல்லை, தேவர் சமுதாயத்து மக்கள்கிட்ட இவர் எடப்பாடியும் டிடிவியும் பிரச்சாரம் பண்ணும்போது சசிகலா வந்து அதில் வந்து கெடுக்க முடியாது இல்லையா அந்த ஓட் பேங்கை?
சார் அதான் சொல்றேன், இதுக்கு ஃபார்முலாலாம் கிடையாது.
ம்.
நீங்க அப்படி போய் இப்படி வந்தா ரெண்டு தெருவை தள்ளி வந்தீங்கன்னா மூணாவது தெருவில் நான் நின்றுக்கிட்டு இருப்பேன், அந்த 45 ஓட்டை நான் தடுப்பேன், இப்படிலாம் கால்குலேஷன்லாம் போடாதீங்க. ஒரு பொது பார்வை பார்க்குறோம்.
ம்.
சரி, 100 தேவாறு 100 முக்குளத்து சமுதாயத்து மக்கள் அதிமுக போடணும் அல்லது எடப்பாடி வீழ்த்தணும்னு பல குழப்பங்கள்ல பல உணர்வுகளோட இருக்கிறாங்க.
ம்.
100 பேர் இருக்கிறாங்க முக்குலத்தோர் இந்த இடத்துல. சசிகலாவுக்காக 15 பேர் இருப்பான். அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் அந்த அம்மாவுக்காக நம்ம செய்யணும்ப்பான்னு.
ம்.
ஓபிஎஸ் மேல அபிமானம் உள்ள 7-8 பேர் இருப்பான். தினகரன் மேல ஒரு 20-25 பேர் இருப்பான். ஜெயலலிதா காலத்திலிருந்தே நம்ம அதிமுக நம்ம கட்சியின் உணர்வோடு 50-60 பேர் இருப்பான். எல்லாமே கலந்தது தான் அது. ஸோ யாரோ ஒருத்தர் ஒரு முடிவை எடுக்க தவறினால், அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ள வர தவறினால் அந்த சேதாரத்தை தான் நம்ம கணக்கிட முடியும். அது தேர்தல் முடிஞ்சாதான் பார்க்க முடியுமே தவிர, தினகரன் போய் சேர்ந்துட்டாரு, ஒட்டுமொத்த முக்குளத்து ஓட்டும் இனிமேல் அதிமுகவுக்கு தான், சசிகலா இன்னும் சேரல, தேமார் ஓட்டு அதிமுகவுக்கு வரவே வராது, ஓபிஎஸ் துளி கூட மதிக்கல, சுத்தமா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான் அப்படிலாம் சொல்ல முடியாது. சரிதானா?
ம்.
எல்லாம் கலந்தது தானே அந்த சமூகத்துக்கு. அதே தேவமாரில் முக்குளத்தூர்ல திமுக காரங்க கட்சிக்காரனா நிர்வாகியா மந்திரியா இல்லையா?
இருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க.
அப்புறம் ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு பங்கு இருக்கு. அது எல்லாம் சேர்ந்தது ஓரணியில் இருக்கணும்னு தான் வெற்றியை நோக்கி போறவங்க மெனக்கெடுறாங்க.
அந்த அந்த காலத்துலேருந்து அந்த இமேஜ் அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அந்த பகுதினா அது அப்படியே தேவமாரெல்லாம் அவங்க தான் அப்படின்ட்டு.
தேர்தல் முடிவுகளை பார்த்து பார்த்து ஆதாரத்தோட தானே அந்த முடிவுக்கு நம்மெல்லாம் வர்றோம்.
சரி, இந்த தேர்தலில் விஜய் வந்து திருமாவளவன் கட்சி, நாம் தமிழர் கட்சி ரெண்டு பேருடைய ஓட் பேங்க்லேருந்து ஒரு 4-4% எடுத்துருவார் அப்படிங்கிறது எல்லாரும் பேசுகிறாங்க.
அந்த மெஷினை எங்கே வாங்குனீங்க? பாண்டி பஜார்லையா பர்மா பஜார்லையா? இந்த 4 4ன்னு கண்டுபிடிச்ச வெயிட் மெஷின் எங்கே சார் வாங்குனீங்க?
இல்லை, பரவாயில்ல, பேசுறது தான்.
அதான் சார் நான் தான் சொல்றேன்ல, உங்களுக்கும் வேற வேலை இல்லைன்னா எனக்கு வேற வேலை இல்லைன்னா நம்பரை வச்சு பேசலாம்.
உங்களை மாதிரி நண்பர்கள் பேசுறது தான். ஆமாம்.
என்ன நான் சொல்லிட்டு இருக்கேன், அவர் கட்சியா வந்து ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் போய் சிம்மாசனம் போட்டு உட்காந்துட்டார் விஜய் ஒரு நடிகனாக.
சரி
அந்த 7 வயசு 8 வயசுல சில்லு சிண்டா பார்த்தவன் தான் இன்னைக்கு 18 வயசு வரைக்கும் வளர்ந்து விஜயை பிரம்மாண்டமா பாக்குறான்.
சரி.
அந்த ஓட் பேங்க் அவருக்கு இயல்பாகவே இருந்துடுச்சு. ஒரு 40 லட்சம் பேர் 50 லட்சம் பேர் கூட ஒரு கணக்குக்கு வச்சுக்க, ஏன்னா 55 லட்சம் பேர் வாக்காளர் சேர்ந்துட்டாங்கன்னு ஒரு ஆப் வெளியிட்ட போது ஒரு 2 மாதம் கழிச்சு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்துச்சு, எங்கள் கட்சிக்கு இவ்வளோ உறுப்பினர் சேர்ந்துட்டாங்கன்னா 1 கோடி கூட தாண்டி நீங்கள் சொன்ன 1.5 கோடி கூட சொல்லிக்கிட்டோம்.
சரி.
நாடறிந்த ஒரு பிரபலம் அரசியலுக்கு வருகிற போது என்னை போன்றவர்கள் ஒரு ரேட்டை இலக்கத்தில் வாக்கு வாங்குவார், ஒரு 10% வாங்குவார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற போது அதில் ஓரளவு உண்மையும் இருக்கிற போது அவர் எல்லோருடைய வாக்குகளையும் தான் கவர்வார்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவர்கிட்ட இருந்து ஒரு 3.75 எடுத்துக்கப்பா, அவர் பரவாயில்ல நம்ம வேண்டப்பட்ட ஒரு 1.25 எடு, இப்படி எடுப்பார். யாரெல்லாம் இவங்க மேலே அதிருப்தியாக இருக்கிறாங்களோ அவங்களாம் விஜய் நோக்கி போவாங்க, விஜய் மேலே யாரெல்லாம் ஈர்ப்பு இருக்கோ போவாங்க.
இல்லை எல்லா
சார், பொது உடைமை இயக்கமான இடதுசாரிகளுக்கும் வாக்கு சேதாரம் ஏற்படும் சார். இளைஞர்கள் எங்கெல்லாம் இருக்காங்க? உதயநிதி துணை முதலமைச்சரான போது கொஞ்சம் எழுச்சியோடு இருக்குங்கிறது நீங்க மறுப்பீங்களா? அந்த திமுக இளைஞர்களையும் பல பேர் போயிருப்பானே, திமுக ஓட்டு போடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவன் போயிருப்பான்ல.
ம்.
அண்ணாமலையை நம்பி அண்ணாமலைக்காக பிஜேபியில் போய் சேர்ந்தான் பாருங்க இளைஞர் பட்டாளம். அதுல இந்நேரம் ஒரு 10% விஜய் பக்கம் அந்த மாநாடுகளில் போய் உட்காந்துருப்பானே.
இல்லை திமுக வீட்டில் அப்பா சொல்கிறதே பிள்ளைங்க கேட்காது, எல்லாம் விஜய்க்கு போடுங்கிறப்பலையும் ஒரு செய்தி வரும்.
அண்ணா திமுக ஒன்றிய செயலாளர் வீட்லேயே தான் நிலைமை.
ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா நான் சொல்றது?
சரி.
அதனாலதான் இந்த சிண்டு சிறுசுன்னு நான் கொச்சையா சொல்லலை.
ம்.
அந்த 7 வயசு 8 வயசுல விஜய்ங்கிறத பிகில ஊதிக்கிட்டு ஆட்டம் ஆடின விஜயை மனசுல வச்சவன் தான் இன்னைக்கு 18 வயசா வந்து நிக்கிறான்.
ம்.
நீங்க சட்டத்தை திருத்துங்க, இல்லப்பா 30 வயசு தான் மினிமம் ஓட்டு போடுற வயசுன்னு சொன்னீங்கன்னா நீங்க தப்பிக்கலாம்.
ஸோ விஜய் வந்து
18 வயசு நீங்க சொல்லி ஓட்டு போட வச்சுட்டீங்கன்னா விஜய்க்கு அந்த ஆதரவு தளம்ங்கிறது வந்துடுச்சு.
ம்.
அதுல எல்லா கட்சிக்கும் பாதிப்பு ஏற்படும்.
ஒரு அந்த சர்ப்ரைஸை கொண்டு வர வாய்ப்பு இருக்கு.
அது சர்ப்ரைஸ் நான் பார்க்கல, இப்பவே தெரிஞ்சு போன ரகசியம் தானே அது. அவர் அந்த
இல்லை அது வந்து ஒரு 25-30 சீட்டு வாங்க வழி இருக்க
சீட்டை கன்வெர்ட் பண்ண முடியாது சார்.
முடியாது.
சார் நீங்கள் 25% வரைக்கும் கூட ஓட்டு வாங்கி ஒரு சீட்டும் ஜெயிக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ம். ம்.
அது அந்தந்த தொகுதியினுடைய சூழல் தான் தீர்மானிக்கும்.
இந்த ஜனநாயகன் தொந்தரவு, சிபிஐ தொந்தரவு இதெல்லாம் பார்த்து வெறுத்து போய் பேசாமல் வந்து விஜய் வந்து என்டிஏ கூட்டணியில் ஒரு சாலை எடுத்துட்டு போய் போட்டுருவார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது.
நான் மறுக்கவே மாட்டேன். ஏன்னா அரசியல்வாதி யாரையும் நான் நம்பவே மாட்டேன்.
ம்.
உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன், மக்களுக்கு அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். யார் பேச்சையும் நம்பாதீங்க, நம்பி ஒரு முடிவை சொல்லிடாதீங்க, இதுதான் நடக்கும் எழுதி வச்சுக்கோங்கன்னு பேப்பரையும் பேனாயும் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ம். ம்.
அரசியல் வெட்கம் கட்டதான் அரசியல்னு நான் பல நூறு தடவை சொல்லிட்டேன்.
ம்.
அது நிரூபணமாகிக்கிட்டே வருது.
ம்.
அரசியல்வாதிகளை தூத்தணும் இல்லை, எனக்கு நண்பர்கள் பல பேர் அரசியல்வாதி தான். அப்படி இல்லை, அரசியலே அப்படிதான் சார் ஆயிடுச்சு.
இல்லை கடை.
தனக்கு எது நல்லது, தன் இயக்கத்துக்கு எது நல்லது, எதிர்காலத்துக்கு நம்ம இயக்கம் எப்படி வளர்றதுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை பார்த்து தான் அந்தந்த நேரத்து சூழல்களை தான் எந்த தலைவனும் எந்த கட்சியும் முடிவெடுக்கிறாங்க. இப்போ நெருக்கடிக்கு பயந்தோம் இல்லை, கொஞ்சம் நாகரிகமாக சொல்லுவோம், மக்கள் விரோத திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்காக நான் எந்த தியாகத்துக்கும் தயார், என்னுடைய முதலமைச்சர் பதவி கனவையும் கூட நான் தூக்கி தள்ளி வைக்கிறேன், எனக்கு வயசு இருக்கு, இப்போ நான் அது வீழ்த்துறதுக்கு ஒரு கூடுதல் பலம் சேர்ப்பதற்காக நான் என்டிஏவில் இணைகிறேன்னு விஜய் சொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம்? ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பு குறைவுன்னு நான் ஏன் சொல்றேன்னா, விஜய் தன்னை ஒரு கிறிஸ்தவராகவே அடையாளப்படுத்திக்கிறார்.
ம். ம்.
தப்பு இல்லை, உண்மையை சொல்றாரு அவர்.
ம்.
வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை சொல்றதுல அவர் தயங்கலை, அதில் தப்பும் இல்லை.
சரி.
கிறிஸ்துமஸ் கொண்டாடிய போது இந்த ஆண்டு சில பத்திரிகைகளில் தொலைக்காட்சியெல்லாம் செய்தி வந்தது, டெல்லியில் கேரளால எல்லாம் ஒரு கும்பல் துரத்தி துரத்தி அடித்தான், என்னடா இங்கே வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்கன்னு. இது ஊரறிந்த ஒரு சில சம்பவங்கள் தான். சிறுபான்மையினர் மீதான வெறுப்பை கக்குகிற ஒரு சில தனிநபர்கள் என்றாலும் கூட இந்து மத அரசியலை மையப்படுத்தி ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்கிற பிஜேபி இருக்கிற என்டிஏல போய் இப்படி விஜய் போய் சேர்ந்தாருன்னா அந்த விஜயினுடைய அடிப்படை ஆதரவு தளங்கிறது கிறிஸ்தவர்கள் தான்.
ம்.
இயல்பாகவே வந்துடும், நம்ம ஆளுன்னு ஒரு உணர்வு வரும், வர்றதுல தப்பும் இல்லை. இப்போ கொங்கு மண்ணின் மைந்தர்னு எதுக்கு எடப்பாடி சொல்றாங்க? அவர் முக்குளத்து சிங்கம்ங்கிறதுனாலயா? கவுண்டர் சமுதாயத்தை முகங்கிறதுனால தான் கொங்கு மண்ணின் மைந்தர்னு சொல்றோம். வெறும் மண்ணுக்காக மட்டும் சொல்லலை, அந்த சமூகத்தை சேர்ந்ததுனால தான் அவர் அங்கே ஒரு பலம் மிக்கவர் அப்படின்னு அவரை உருவகப்படுத்துறோம் நம்ம. அதே தான் சார் விஜய்க்கும் நம்ம ஆள்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு அவர் பின்னாடி திரள்றாங்க இல்லையா? திமுக வாக்கு வங்கியாக இருந்த கிறிஸ்தவர்கள் 100 பேர் அப்படி திரண்டு நிற்கிறாங்கன்னா 5 பேராவது இனிமேல் விஜய் கிட்ட போவாங்களா? அவர் போய் பிஜேபியில் சேர்ந்தா? ஸோ அடிப்படை அந்த ஆதாரமே தகருகிற போது நமக்கு தெரிகிற இந்த சின்ன அரசியல் விஜய்க்கு புரியாம இருக்குமா? கிறிஸ்தவர்களே இந்த முடிவு எடுத்தாங்கன்னா முஸ்லீம்கள் அந்த பக்கமா திரும்புவாங்களா?
இதில் இன்னொரு விஷயம், விஜய் வந்து ஒரு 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 நேரத்தில் பெரியார் படம் எதற்குன்னு கேட்டதுக்கு, பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நான் ஏற்கவில்லை, மற்றபடி அவருடைய சமூக சீர்திருத்த கொள்கை, சமூக நீதி அதெல்லாம் நான் ஏற்கிறோங்கிறார். இப்போ அதே மாதிரி பிஜேபியோட இந்துத்துவ கொள்கையை நாங்கள் ஏற்கவில்லை, அதே சமயம் லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் நாங்கள் வந்து
அப்படி போய் சேர்ந்தாதான் அந்த வாக்கு வங்கி அரசியலை சொல்லிட்டு இருக்கிறேன். ஒன்று அது போயிடும், ப்ளஸ் ஒரு துணை முதலமைச்சர் இன்னொன்று விஜய் போய் அந்த அணியில சேர்ந்தா மிக நிச்சயமாக அது வெற்றி கூட்டணி தான், அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை.
ஆ ஆ
உற்சாகம் அதிமுக வரும், எடப்பாடி முதலமைச்சர் ஆயிடுவார், விஜய் துணை முதலமைச்சராகவும் ஆகக்கூடும்.
ஆ பவன் கல்யாண் ஆயிடுவார்.
ஆனால் விஜயினுடைய அரசியல் வளர்ச்சி அதோட முடிவுக்கு வந்துடும். அவனும் சரியில்லை இவனும் சரியில்லை இருந்தாலும் நீ கட்சி ஆரம்பிச்ச, நீ போய் ஒருத்தனோட சேர்ந்துக்கிட்டு வியாக்கியானம் பேசிக்கிட்டேன்னு குறைஞ்சபட்ச அரசியல் அறிவுள்ள ராமசாமி குப்புசாமி கேட்பான்.
ம்
அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்கு. சொல்ற இடத்துல அன்னைக்கு அவர் இருக்க மாட்டார், அப்படி பதவி போதையில் இருப்பார். அப்படி துணை முதலமைச்சரா கட்சி வளராதுன்னு சொன்னேன்.
ம்.
அவ்வளோ பெரிய ரிஸ்க்கை சார், கூட்டணி தேவைதான். இந்த காலத்தில் சவால் விட்டு நான் ஜெயிச்சு காட்டுறேன், தனிச்சு ஆட்சி பிடிக்கிறேன்றதெல்லாம் காணாம போயிடுச்சு. முதல் தேர்தல்லையாவது ஒரு தேர்தல்லையாவது நீங்க யாருன்னு முதல்ல மக்களுக்கு சொல்லணும், மக்கள் உங்களை புரிஞ்சுக்கணும்.
விஜயும்
கூட்டத்தோட கூட்டம் போய் நின்றுக்கிட்டு என்னை அடையாளப்படுத்திக்கோங்க, என்னை ஆதரிங்கன்னா எப்படி விஜய் எப்படி அவங்க எடை போடுவாங்க? சரி, உங்க வழியாக தான் எடப்பாடி முதலமைச்சர் ஆகணுமா? அவன் நேரம் அதிமுக ஓட்டு போயிடுவான் சார். ஏன் சார் உங்ககிட்ட வந்து அப்புறம் நீங்க போய் என்டிஏ கொடுக்கணும்?
சரி, விஜய் ரசிகர்களுக்கு அவ்வளோ ஆழமாக யோசிப்பாங்க நீங்கள் நம்புறீங்களா?
ரசிகர்களை நான் பேசல, ரசிகர்கள் மட்டுமே ஓட்டு போட்டால் அவர் எம்எல்ஏ கூட ஆக முடியாது. பொதுமக்களும் ஓட்டு போட்டால் தான் அவர் எம்எல்ஏவாக தான் ஆக முடியும். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கோங்க.
பொதுமக்கள் கூட நிறைய பேர் விஜய் ரசிகராக தான் இருக்காங்க.
இல்லைன்னா பொதுமக்கள் சொல்றது ரசிகருங்கிற அந்த வட்டத்தை தாண்டின பொதுமக்களை பத்தி பேசிட்டு இருக்கேன், அரசியலுக்காக வாக்களிக்கிற பொதுமக்களை பத்தி பேசுறேன். அவர்கள் தான் இந்த மாதிரி யோசிப்பாங்கன்னு சொல்றேன். அவருடைய ஆதரவு இல்லாமல் விஜயால் ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியாது.
இன்னொரு செய்தி அடிக்கடி உலாவிட்டு இருக்கு, அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. அதாவது விஜய் வந்து இந்த ப்ரெஷர்லாம் பார்த்துட்டு இந்த எலெக்ஷன்லாம் நான் நிற்கிறேன் அப்படின்னு லாஸ்ட் மினிட்ல வித்ட்ரா பண்ணிப்பான்னு ஒரு செய்தி.
அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை சார். அது அவரை சிறுமைப்படுத்துகிற ஒரு அடிப்படையற்ற வாதம்னு பார்க்குறேன். அரசியலில் எதுவும் சாத்தியம்னு சொன்னேன், அரசியலில் எதுவும் சாத்தியம். அரசியல் விட்டு போகிறதுக்கெல்லாம் நம்ம அவ்வளோ தூரம் நம்ப வேண்டாம்.
ம்
அது ஒரு தியரியாக திணிக்க நினைச்சதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இவ்வளவு சவால்கள் வரும், எதிர்ப்பு வரும்னு தெரிஞ்சு கட்சியை ஆரம்பிக்கணும்னு முடிவெடுத்து கட்சிக்கு பேர் வச்சு சவால்கள் பல மேடைகளை விட்ட பிறகு ஒரு ஜஸ்ட் லைக் that ஒரு சின்ன பிரச்சனைக்காக வாய் திறக்கலைங்கிற ஒரு பலவீனம் அவர்கிட்ட இருக்கு.
ம் விசிலையும் வாங்கி ம்.
அதுக்காக நான் தேர்தலை புறக்கணிக்கிறேன்லாம் சொல்லுவார் நான் எதிர்பார்க்கல.
அவர் ஏன் இப்படி வாய் திறக்காதே இருக்கார் பல நேரங்கள்ல?
உங்களை மாதிரி ஆட்கள் எடை போடணும். இதுதான் பாடி லாங்குவேஜ்னு நான் சொல்றேன். உங்களுடைய மௌனமும் உங்களுடைய உடல் மொழி, மௌனம், வார்த்தைகள் எல்லாமே மக்களால் பார்க்கப்படும். இந்த எண்ணம் முதல்ல விஜய்க்கு வரணும். வரலைன்னா நீங்கள் அரசியலில் நீடிக்க முடியாது.
விசில் வந்து ப்ளஸ்ஸா மைனஸா அவருக்கு?
விசில்னு இல்லை, ஒரு அலுமினிய சட்டியை கொண்டாந்து இந்த சட்டி தான் அரிசி பாத்திரம் தான் என் சின்னனால அது போய் 2 மணி நேரத்தில் போய் சேர்ந்துடும் இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியாவில்.
சரி.
அதை கம்பேர் பண்ணுறபோது விசில் நல்ல சின்னம் தான்.
ம்.
ஈஸியாக கையில் வச்சுக்கிட்டு அடையாளப்படுத்தலாம், ஊதி காட்டலாம், எல்லாம் பண்ணலாம். நான் சொன்னேன்ல, ரசிகர்கள் எந்த சின்னமாக இருந்தாலும் கட்சி பேர், அவர் நிறுத்த போகிற வேட்பாளர்கள் பேர் கூட தெரியலனாலும் சின்னத்தை பார்த்து போட தான் போகிறான்.
இருக்காங்க இருக்காங்க.
அந்த ஓட்டை வச்சு தான் நான் சொன்ன இரட்டை இலக்கங்களில் மினிமம் வாங்குவாருன்னு சொல்லி. அந்த வகையில் பார்த்தா விசில்ங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வசதியான சின்னம் தான் விஜய்க்கு. அவர் ஏற்கனவே பிகில்னு படம்லாம் எடுத்தார், அப்படி இப்படி காட்டாருன்னு சொல்லி காட்டுறது ஈஸி.
ஆமாம், விசில் போடுங்கன்னு பாட்டே பாடிருக்காரு.
அவர்கள் மீதான விமர்சனம் எந்த வார்த்தையை சொல்லி வைக்கப்படுகிறதோ அந்த ரசிகர்களுக்கு அதே சின்னமாக்கிறதுக்கு ஒரு மன துணிச்சல் வேணும்ல, அதை நம்ம பாராட்டலாம்.
<laughs>
அது ஒரு வகையில் நல்ல விஷயம்தான் விஜய்க்கு.
பல விஷயங்களை ரொம்ப அறிவுபூர்வமாக அற்புதமாக அலசுனீங்க. மிக்க நன்றி. மறுபடியும் சந்திப்போம்.
நன்றி.